ஆளுநர் ரவி திடீர் ராஜினாமா! டெல்லி பறந்த ரகசிய கடிதம்! அதிர்ச்சியில் மோடி! ஆளுநர், குடியரசுத் தலைவர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் காலக்கெடுவை நிர்ணயம் செய்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் பதினான்கு கேள்விகளை கொண்ட ஒரு விளக்கக் குறிப்பை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அளித்திருந்தார். இந்த வழக்கானது விசாரணைக்கு வரும் நிலையில் தமிழ்நாடு அரசு இதில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. அதில் குடியரசுத் தலைவரின் விளக்கக் குறிப்பிற்கு பதிலளிக்காமல் திரும்பி அனுப்ப வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கூறியிருக்கிறது. தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருந்தார். இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நிலுவையில் இருக்கும் மசோதாக்கள் விவகாரத்தில் தமிழக அரசுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறதாம். மேலும் சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்கள் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடுவை நிர்ணயித்தும் தீர்ப்பளித்துள்ளது. இது மிக மிக முக்கியமான தீர்ப்பாகவும் பார்க்கப்படுகிறதாம். இந்த தீர்ப்பை அப்போது துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் கடுமையாக விமர்சித்திருந்தார். மேலும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் இது தொடர்பாக பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்தாராம். ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரின் அதிகாரம் குறித்து இடம்பெற்றுள்ள அரசியல் சாசன பிரிவின் இருநூறு மற்றும் இருநூத்தி ஒன்றாவது பிரிவுகள் சுட்டிக்காட்டி திரௌபதி முர்மு கேள்வி எழுப்பியிருந்தார். இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கும் வந்தது. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு அதை விசாரித்ததாம். அன்றைய தினம் விசாரணையில் இந்த வழக்கில் அனைத்து மாநில அரசுகளும் பதிலளிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் இந்த அனைத்து விஷயங்களுமே விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இவைகளுக்கிடையேதான் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் தாக்கல் செய்துள்ள பதில் மனு குறித்த தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவரின் கேள்விகளுக்கு எதிராக தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்ய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் குடியரசுத் தலைவர் விளக்க குறிப்புக்கு பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளதாம். குடியரசுத் தலைவரின் விளக்க குறிப்பு ஏற்கனவே உள்ள சட்டத்தை சீர்குலைப்பதாக இருப்பதாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறுவதற்காக செயல்பட்ட முறை மேல்முறையீடு போலவே தெரிவதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் விளக்க குறிப்பை பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப தமிழக அரசு தனது பதில் மனுவை கூறியிருக்கிறதாக தகவல்கள் வெளிவருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் இந்த தீர்ப்பு தமிழக அரசுக்கு சாதகமாக வரும் பட்சத்தில் ஆளுநர் ரவி உறுதியாக நீக்கப்படுவார் என்றும் சொல்லப்படுகிறது. சூழ்நிலைகள் இப்படி இருக்க தமிழகத்திலோ ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுகவிற்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் மோதல் போக்கு அதிகமாகவே இருப்பதாக அரசியல் பிரமுகர்கள் பேசி வருகின்றனர்.
மேலும் அது மட்டுமில்லாமல் மசோதாக்கள் அனைத்தையுமே நிலுவையில் போட்டு வைத்திருந்து எதையுமே ஒப்புதல் அளிக்காமல் இருந்து வரும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாடு அரசுக்கே களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்படுவதால் தற்போது தமிழக ஆளுநர் பதவியிலிருந்து அவர் மாற்றப்படுவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. மேலும் அது மட்டுமில்லாமல் இதற்கு எடுத்துக்காட்டாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு பாஜக தலைமைக்கு ஒரு பாடமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.